ஹாய், வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு வித்தியாசமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், சாஃப்டாக எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக வேண்டாங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாகவே கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கலாம். அதோட ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு பூண்டு சைஸில் இஞ்சி, ஒரு பெரிய பட்டையை குட்டி குட்டியாக துண்டு பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 5-6 லவங்கப்பூ எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அடி கனமான குக்கராக இருந்தால் பெட்ரு, இல்லைன்னா அடி கனமான வாணலியே எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது வெங்காயம் கிடைக்க சாப்பிட்றதுக்கு, மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக, இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினதும் தக்காளியை அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். அதோட தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா தக்காளியை வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், அதோடு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விடலாம். இல்லைன்னா அடியில் இருக்கிறது அப்படியே அடி பிடிச்சிடும்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் செய்கிறது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். இதே அளவில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 4 பேர் சாப்பிட்லாம். நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதித்ததும் சிம்மில் வச்சிடலாம். முட்டையை மெதுவாக உடச்சி ஊற்றிடலாம். எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் இப்படி ஊற்றலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியில் ஊற்றிட்டு உடச்சி அதுக்கப்புறம் குழம்புல ஊற்றலாம். கரண்டி சைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருக்கிற மாதிரி உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் குழம்புல ஊற்றுங்க. இது மெதுவாக உடையாமல் ஊற்றணும். அதே மாதிரி கலக்கியும் விடக்கூடாது. கலக்கி விட்டோம்னா முட்டை கலைஞ்சிரும். அப்படியே ஒரு 7 நிமிஷம் வெந்தால் போதுங்க, முட்டை வெந்துடும். திருப்பிலாம் போடணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே அழகாக வெந்து வந்துடும். இந்த முட்டை குருமா வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. களிக்கு இன்னும் பொருத்தமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக வெந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை ஆம்லேட் போடுறது இல்லை வேக வச்சு சாப்பிட்றது, இது மாதிரி தான் நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, முட்டையை வேக வைக்கும்போது கொஞ்சம் 2 கல் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உப்பு போடுறது எதுக்குன்னா முட்டையை ஈஸியாக உரிக்க முடியும். அப்போ தான் ஏதோ ஒரு அவசரத்துக்காக பருப்பு குழம்பு வச்சுட்டோம், கூட தொட்டுக்க ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரெசிபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பருப்பு குழம்பு, ரசம் இல்லை வத்த குழம்பு எதுனாலும் கூட வந்து முட்டையை நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு கத்தி வச்சு லைட்டாக கீரல் போட்டுக்கலாங்க. கீரல் போட்டோம்னா தான் அதுக்குள்ளே மசாலா ஏறி சூப்பராக இருக்கும். முட்டையை வேக வைக்க மட்டும்தாங்க நமக்கு டைம் ஆகும், மற்றபடி இது ஈஸியாக செஞ்சிடலாம் 2 நிமிஷத்தில். என்னென்ன பொருள் வேணும்னா மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், எல்லாம் ஒரு கரண்டியில் ஒரே கரண்டியில் ஒட்டுக்க எடுத்து வச்சுக்கலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நமக்கு. மிளகு தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1/4 ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சமாக, இதோட இஞ்சி பூண்டு விழுது எப்போ நான் அரைச்சி வச்சுருப்பேன் அதை கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு. எண்ணெய் கூட கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறோம். 1-1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக கடுகு போட்டால் போதும்.
எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இல்லைன்னா கடுகு தீஞ்சிரும், நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸும் தீஞ்சிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. கடுகு பொரியறது முடிஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த சூட்லேயே கிளறி விட்டால் போதும். சூப்பராக அதெல்லாம் பச்சை வாசனை போயிடும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் முட்டையை சேர்த்து அதோட கரண்டி வச்சு பெரட்டணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த வாணலியே இப்படி ஆட்டினோம்னா சூப்பராக அது வந்து எல்லா பக்கமும் அப்ளை ஆகிடும். அவ்வளோதாங்க, முட்டை ஃப்ரை ரெடி. இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லா பிள்ளைங்களும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி.